கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். லாபாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் அமர்வதால் தன லாபங்களை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை 16/6/2024 முதல் 22/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு ராசியிலேயே கேது பகவானும், ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவானும், 7ஆம் இடத்தில் ராகு பகவானும், அட்டமஸ்தானத்திலே அட்டமாதிபதி செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்திலே குரு பகவானும், ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், அவரோடு உங்கள் ராசிநாதன் புதனும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 1, 2, 3, 4 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். கன்னிராசி என்பதிலே பொதுவாக சந்திராசமும் வேதையோ இல்லாதிருந்தால் அந்த வாரம் அருமையான வாரம். உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராசமும் கிடையாது, வேதையும் கிடையாது. அதுவே உங்களுக்கு பலம் கொடுக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக ஒவ்வொரு நாளும் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 16/6/2024 திதி வளர்புறை தசமி திதியும், பகல் 12 மணி வரை அஸ்த நட்சத்திரமும் அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. அமிர்தயோகம் சித்தியோகம் கூடிய இந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். அடுத்த திங்கட்கிழமை அன்னைக்கு 17/6/2024 திதி வளர்புறை ஏகாதசி திதி, மதியம் 2 மணி வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய இந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. இந்த வாரத்தில் ரெண்டாவது சுபமுகூர்த்த நாள் இதுதான். அடுத்து செவ்வாய்க்கிழமை 18/6/2024 திதி வளர்பிறை துவாதசி திதி, மாலை 4 மணி வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பின்பு விசாக நட்சத்திரம். அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து 19/6/2024 புதன்கிழமைக்கு வளர்பிறை திரியோதசி திதியும், மாலை 5 மணி வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்பு அனுச நட்சத்திரம் வருகிறது. சித்தயோகம் கூடிய இந்த நாள் பிரதோஷமாக வருகிறது. அதாவது புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு 20/6/2024 திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி, மாலை 6:30 மணி வரை அனுச நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாள் அன்றைய தினம் கரிநாளாக வருகிறது. அடுத்து 21/6/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி பௌர்ணமி திதி. இரவு 7 மணி வரை கேட்ட நட்சத்திரம், அதன் பின்பு மூல நட்சத்திரம், ஆனி மூலம் என்று சொல்லுவோம். அன்றைய தினம் பௌர்ணமி. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 22/6/2024 திதி தேய்பிறை பிரதமை திதியும், இரவு 7 மணி வரை மூல நட்சத்திரம், அதன் பின்பு பூராட நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. இதுதான் அந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கன்னிராசி என்பவர்களே, நான் முதல்ல சொன்ன மாதிரி லாபாதிபதி தனஸ்தானத்தில் அமரும் பொழுது, சந்திரன் அமரும் பொழுது தன லாபங்கள் பல்கி பெருகும். அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. இது தவிர பாக்கியாதிபதியாகிய சுக்கிரபகவான் உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானோடு இணைந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்த காரணத்தினால அந்த தொழில் வியாபாரத்தில் இன்னும் லாபங்கள் கிடைக்க போகுது. அதனால் பணப்பொருளாதாரம் இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பார்த்ததுக்கும் மேலேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை பயன்படுத்தினால இந்த கடன், வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இதெல்லாம் வந்து இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் வந்து சரியான முறையில் அடையக்கூடிய வாய்ப்பும், சில நேரங்களில் இதில் கிடைக்கக்கூடிய லாபத்தினால இவற்றையெல்லாம் முழுமையாக அடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சிக்கலெல்லாம் மாறும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். குடும்ப உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு குடும்ப உறவுகளுக்கு தேவைப்படுவது போல் தோன்றும். தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். செய் தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். திருப்திகரமான நிலைகள் நிலவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளலாம். வியாபாரத்தில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா வியாபாரிகளுடைய ஒத்துழைப்பெல்லாம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. பணப்பொருளாதாரம் நிறைய புழங்க போகுது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு திருப்திகரமான வாரமாகவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் கௌரவமிக்க வாரம்னு சொல்லுவோம். மதிப்பு, மரியாதை, கௌரவம் தானாக தேடி வரும். இவைகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பதவி யோகங்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்கள் லாபத்தை கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை தானாக உயரும். சில நேரங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கும், பணி மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து அரசு வேலையை எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இவ்வளவு பலம் பலனோடு கிடைக்கிற ஒரு அருமையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம் படுத்திக்கங்க. ஆட்சி பெற்ற சனி பகவான் உங்களுக்கு தேவையில்லாத தலைவலியை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. உடல் சார்ந்த விஷயங்களை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. சற்று சோம்பேறித்தனத்தையும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த வேலையும் வந்து உங்களால் திட்டமிட்டபடி நடக்க முடியாமல் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதையும் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி உணவு சார்ந்த விஷயங்களும் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள்.
எல்லாத்தோடய முக்கியமானது இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்தம் தான். சுபமுகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். சுப செய்திகளை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பாக்கியங்கள் பல்கி பெருகும். அந்யோன்ய பாவம் நிறைய கிடைக்கும். பரிபூர்ணமான ஒத்துழைப்பு எல்லாராலும் உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. தாய் வழி சொந்தங்கள், தந்தை வழி சொந்தங்கள், நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவர்களால் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிற பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் அருமையான வாரம். மக்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நல்ல லாபங்களை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அதாவது அந்த சிறப்பான அந்த மூளை, அதாவது புத்தி கூர்மை, இந்த புத்தி கூர்மையினால் இந்த வட்டம் நல்லா நிறையா சம்பாதிக்க போகிறீங்க. அந்த பலன் உங்களுக்கு நிறையா கிடைக்க போகிறது. அதே மாதிரி உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லோருக்கும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. அந்த பலனெல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்க போகுது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். அண்டை அயலார்களால் இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் இணக்கமாக மாறக்கூடிய நிகழ்ச்சி கிடைக்கும். சொந்தக்காரங்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனை செஞ்சுருந்துருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் உங்களால் சரி செய்யப்படக்கூடிய யோகங்கள் உண்டு. பொதுவாக கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 10ல் அமர்ந்த புதன் பதவி யோகத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் ரொம்ப முக்கியமான விஷயம். பிரதோஷ காலகட்டங்கள் வருகிறது. புதன்கிழமை பிரதோஷம் வருகிறது. நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். ஏகாதசி திதி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி திதி வருகிறது, அவரவர் இல்லத்து பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதம் இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற காரணத்தினால எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.